Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம Neha's Cooking channel இல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மீன் வறுவல். ஸோ மீன் வறுவலுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். மிளகு, சோம்பு, அப்புறம் பூண்டு. இந்த மிளகு, சோம்பு, பூண்டு மூணுமே கரெக்டான அளவு எடுத்துக்கோங்க. பூண்டு போட்டால் இன்னும் நல்லா வாசமாக இருக்கும் fish fry. நான் வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறதில்ல இன்றைக்கி. எண்ணெயில் போட்டு பொரிக்காமல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பூண்டு, சோம்பு, மிளகு மூணையும் நல்லா மிக்சியில் கிரைண்ட் பண்ணிக்கிறோம். இன்னும் அம்மியில் வச்சு நுணுக்கினிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் மிக்சியில் அடிக்கிறேன். மிக்சியில் நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மாதிரி நல்லா கிரைண்ட் ஆகிருக்கணும். கிரைண்ட் ஆகி வந்த பேஸ்ட்டை நல்லா ஃப்ரெஷ்ஷான ஃபிஷ்ஷை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். எனக்கு வந்து இங்கே fish வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் பக்கமும். ஸோ நான் ஃப்ரெஷ்ஷாக வாங்கி அதை எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த மீனில் இப்போ நம்ம இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணுறேன். பேஸ்ட்டை ஆட் பண்ணி இது கூட நம்ம என்னென்ன சேர்க்கலாம் அப்படின்னா, நார்மலாக மிளகாத்தூள் மட்டும்தான் போட போகிறேன். நான் வந்து மிளகாத்தூள், மல்லித்தூள் ரெண்டுதையும் தனித்தனியாக தான் அரைச்சிப்பேன். சில பேர் எல்லாரையுமே ஒன்றா போட்டு அரைச்சி வைப்பாங்க. நான் தனித்தனியாக தான் அரைச்சிப்பேன். அப்போ தான் டேஸ்ட் நமக்கு கிடைக்கும். மிளகாத்தூள் மட்டும் பியூர் மிளகாத்தூள் இது. ஸோ பியூர் மிளகாத்தூள் எடுத்து அதில் நான் போடுறேன். காஷ்மீரி சில்லி பவுட்ரு போட்டு ஆட் பண்ணி அரைச்சிங்கன்னா இன்னும் நல்லா ரெட்டிஷாக இருக்கும். நான் அந்த மிளகாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் இதை போட்டு தேவையான அளவு உப்பு போட போகிறேன். உப்பு போட்டு நல்லா பெசரி லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. தண்ணி வேணுங்கிற அளவுக்கு தெளித்து நல்லா பிசைஞ்சு வைக்கணும். நீங்கள் மீனை நல்லா பிசைஞ்சு எந்த அளவுக்கு ஊற வச்சு அதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி டேஸ்ட் இருக்கும். பார்க்கவே எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இது மாதிரி நல்லா பிசைஞ்சு வச்சுக்கணும். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் பிசைஞ்சு விட்டு மூடி வைங்க. எங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு fish ஃப்ரைனால் ரொம்ப பிடிக்கும். அதனால நான் எப்போ fish வாங்கினாலுமே fish fry தனியாக செஞ்சிடுவேன். ஸோ இது மாதிரி நான் மூடி வச்சு நல்லா ஊறினதுக்கப்புறம் இப்போ வந்து தோசைக்கல் அடுப்பில் வைக்கிறேன். நான் நான்ஸ்டிக் யூஸ் பண்ண மாட்டேன். மோஸ்ட்லி பிள்ளைங்களுக்கு எல்லாமே நேச்சுரலாக கொடுக்கணும் அப்படின்னு நினப்பேன். ஸோ அந்த எண்ணெய் தோசைக்கல்லில் தான் நான் எடுக்க போகிறேன். எண்ணெய் சட்டியில் போட்டு பொரிய வைக்க போகிறது கிடையாது. ஒவ்வொரு ஃபிஷ்ஷாக அதில் போட்டு ஃப்ரை பண்ணுறேன். பாருங்கள், fish எவ்வளோ ப்யூராக அழகாக இருக்குது, பார்க்கவே ரெட்டிஷாக இருக்குல்ல. செஞ்சு சாப்பிட்டா இன்னும் எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும். இது மாதிரி fish எடுத்து ஒரு 3 or 6 pieces, நான் பெருசாக இருக்கிறதுனால நிறையா fish வைக்கிறேன். நீங்கள் உங்கள் தோசைக்கல்லுக்கு ஏற்ற மாதிரி fish எடுத்து அதில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் திருப்பி போடுங்க. அடுப்பை எப்போதுமே fish fry பண்ணும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. ஸ்லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தான் fish நல்லா இதாகும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா ஃபிஷ்ஷு சீக்கிரம் கருகி போயிடும், உள்ளே பாயில் ஆகாது. இந்த பாருங்கள், இப்போ எப்படி அது ஃப்ரை ஆகிட்டுருக்குன்னு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி மெதுவாக திருப்பி திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அப்புறம் எடுத்து வைங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் அந்த கலரில் வரும். நமக்கு நல்லா தெரியும் எண்ணெய் எப்படி பொரியுது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வரும்போது நம்மளோட fish ஃப்ரையை எடுத்து பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நமக்கு சாப்பிட டேஸ்டியான ஒரு fish fry ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கையிலே சாப்பிடணும் போல் இருக்கா? ரொம்ப எம்மியாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். Try it and comment it. Bye bye.